சே, இப்படி நடக்கிறாரே. அப்பா, உங்களுக்கு அறிவே இல்ல, சாப்பாடு தட்டுப்பா.
இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
எங்க மாமாவுக்கு எதுலயும் குறைச்சல் இல்ல.
ஏ சும்மா பண்ணிடு. என்ன இப்படி பேசாம நடந்துட்டே இருந்தா இதுக்கு முடிவுதான் என்ன?
இருமா, வர்ற தையில பாப்போம்.
வர தையில பிரசவம் தான் பாக்கணும்.
ஐயோ ஐயோ ஐயோ, அண்ணே சீக்கிரமா ஒரு முகூர்த்தத்தை பாருங்க.
வர வெள்ளிக்கிழமை நல்ல நாள்.
அது நாளெல்லாம் பார்த்துட்டு தான் படுக்க வந்திருக்கா.
பின்ன என்ன, வெள்ளிக்கிழமை நல்ல முகூர்த்த நாளா அவளே சொல்லிட்டா. முடிச்சிருவோம், இழுத்துட்டு கிடக்கட்டும்.
அப்படியே முடிச்சிருவோம் தங்கச்சி. டேய் எழுந்துடா.
எதுக்குடா? எதுக்குப்பா?
போய் உங்க அண்ணனை கூட்டு வா.
அண்ணனியா? ஏன் ஒழுங்கா பணம் வந்துட்டு இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா?
பொல்லாத பணம், புள்ள போய் ஒரு வருஷம் ஆச்சு, கண்ணுக்குள்ளேயே நிக்குதுடா. போய் கூட்டு வாடா.
ஆமா, சக்திவேல் கல்யாணத்துக்கும் வந்தா போல இருக்கும். போடா.
எனக்கு கூட பெரிய மாமாவை பாக்கணும் போல இருக்கு.
ஆமா, சின்ன மாமனை பார்த்துட்டல்ல, இனிமே பெரிய மாமனை பார்க்கணும் போலத்தான் தோணும். எல்லாம் என் தலையெழுத்துடா.
மாஸ்டர் ரெடி சார், ஸ்டார்ட் சொல்லுங்க. கேமரா கிட்ட போய் தானே ஸ்டார்ட் சொல்ல முடியும். நீங்க வாங்க. நான் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கிளீனா ஃபாலோ பண்ணி செய்துங்க.
மாஸ்டர்.
என்ன கேமராமேன் ரெடியா? Ready sir. Start sir. Action.
ஒருத்தனை போட்டு 4 பேர் அடிக்கிறானுங்க.
யார் யார் உள்ள போட்டு அடிச்சிட்டு இருக்கான்? என்ன பாத்துட்டு இருக்கீங்க? தூங்க மாஸ்டர்.
என்ன சார் இது அநியாயமா இருக்கு? யாரோ ஒருத்தன் இடையில போட்டு அடி அடி அடிச்சிட்டு இருக்கான், வேடிக்கை பார்த்து நிக்கிறீங்களே.
அதுக்காக நாங்களும் சத்தமா அடிக்க முடியும்? இது கேக்குற. ஓ யார் யா நீ? எதுக்கு அப்படி கரெக்டா பண்ற?
யோ, நான் எங்க அண்ணனை பார்க்க அசோக் நகர் போயிட்டு இருந்தேன். வர்ற வழியில அநியாயம் பண்ணிக்கிட்டு இருந்தானுங்க. அது தடுத்தது பொறுக்க மாட்டேங்குது உங்களுக்கு.
மேனேஜர், இந்தால முதல்ல அசோக் நகர்ல விட்டு வா.
என்னப்போ
ஹேண்ட்ஸ் அப்.
மரியாதையா பேசுறா.
நான் பேச மாட்டேன், இனிமே இதுதான் பேசும்.
அது பேசாது.
பேசாதா? ஐயோ, இது தீபாவளி துப்பாக்கி.
பட் இது பேசும்.
ஐயோ, கரடி கரடி கரடி, புடி புடி
உட்காரு. இப்படி சும்மா தமாஷுக்கு தான்.
ஏய், தமாஷா? உங்க ஊர்ல இப்படித்தான் தமாஷ் பண்ணுவாங்களா? இவனை ஏற்கனவே உனக்கு தெரியுமா?
நம்ம சத்தியவேலோட தம்பி ஊர்ல இருந்து வந்திருக்கான்.
ஒரே அராஜக கும்பல் போல இருக்க. ஏண்டா இந்த ஊருக்கு பண்ணி பிடிக்க வந்தியா?
குதிரையில உங்களை பிடிக்க வந்தேன்.
குதிரையா?
உங்களை குதிரையில தான் வந்தேன்.
குதிரை? இவன் நம்ம ஆளு. வா வா வா, பக்கத்துல வந்து உட்காரு. பாத்து பாத்து. அதுல பாரு, 1952ல குதிரைன்னா எனக்கு உசுறு. ஒரு போட்டோ பினிஷ்ல பாரு.
ஆரம்பிச்சிருவிய, வேலை இருக்கு போலாம்.
குதிரைன்னா எனக்கு ஒரு கிக்கு. தம்பி, உன் பேரு?
தென்னம்பால ஜமீன் 56 கிராமம் தவிடு உட்கட 108 தலைக்கட்டு கொல்லம்பற்ற கோவிந்தசாமியோட இளைய மகன்.
மகன்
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 மறந்துருச்சு, வர ஞாபகப்படுத்தி வை. வழிய விடு.
சார், ஞாபகம் வந்துருச்சு.
என்ன வந்துருச்சு?
டீ விடு.
டீ விடு, காப்பி விடு, இதெல்லாம் ஒரு பேரா? சரி விடு.
சரி, நீ போய் விடு.
நீங்க தானே மிஸ்டர் தினேஷ்?
ஜித்து அனுப்பிச்சாரா? வாங்க. எல்லா விஷயமும் சொன்னார். அவர் எனக்கு குருங்கிறதுனாலதான் ஒத்துக்கிட்டேன். இது ரொம்ப ரிஸ்கி ஜாப். கொஞ்சம் மிஸ் ஆனாலும் காணாம போயிடுவோம். நமக்கு ஒரு வசதி என்னன்னா, எல்லாரும் கரெக்ட் ட்ராக்ல போனா இவன் ஆப்போசிட் ட்ராக்ல தான் போவான். அவன் அங்க புறப்பட்டா நீ இங்க புறப்படுற, ரெண்டு பேரும் சந்திக்கிற இடத்துல தீர்த்துரு. இருக்கிறது ஒரே சான்ஸ், மிஸ் பண்ணிடாத. அப்படி ஏதாவது ஆனாலும் என்ன ஏதுன்னு தெரியறதுக்குள்ள தப்பிச்சிடலாம். Be careful, best of luck.
Thank you.
அவனை புடிடா.